Welcome to WordPlay Comedy channel. இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, கவிஞர்களே, அதாவது மே 18 மறக்க முடியாத நாள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், தமிழின படுகொலை, அதாவது தமிழின எழுச்சி நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நிறைய தலைவர்கள் வந்து மே 18 வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துக்க நாளாக அனுசரித்து ஒரு மரியாதை செலுத்தினாங்க கூட சொல்லலாம் மே 18 அன்னைக்கு.
ஏன்னா தமிழ் தேசியத்துக்கு ஒரு சவால் விட்ட நாளாக தான் அது கருதப்பட்டுச்சு.
ஆமாம்
ஏகப்பட்ட தமிழர்களை கொன்று குவித்த ஜெனோசைட் அப்படின்ற சொல்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய சம்பவமானது ஈழத்தில் இது நடைபெற்றது.
ஆமாம்
இந்த படுகொலையில் 1.5 லட்சம் 2 லட்சம் மேலே மக்கள், தமிழ் மக்கள் கொல்லப்பட்டார்கள். குழந்தைகள், பெரியவர்கள், சிறியவர்கள், முதியவர்கள், இளம்பெண்கள், இந்த மாதிரி ரொம்ப கொடுமைப்படுத்தி கொல்லப்பட்டார்கள். அந்த நாட்களை நினைவு கூர்றதா அந்த மே 18.
ஆமாம்
இது தமிழ் தேசியவாதிகளின் மிகப்பெரிய துக்க நாளாகும்.
ஆமாம், கண்டிப்பாக. எம்என் முன்னாள், அதாவது நம்மளோட AIADMK பொதுச் செயலாளர் Sasikala அவர்கள் அம்மாவோட சின்னம்மா அவர்களோட கணவர் எம்என் ஐயா அவர்கள் வந்து இது தொடர்பாக ஒரு நினைவிடம் எழுப்பி பல எதிர்ப்புகளுக்கு மீறி நினைவிடம் எழுப்பி தஞ்சாவூரில் விழார்
ஐயா கணவர் பல அடக்குமுறைகளுக்கு எதிர்த்து.
எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு நினைவு சின்னம் அமைத்து ஒரு வருடம் வருடம் மே 18 அன்றுக்கு அனைவராலும் அந்த இடத்துல முக்கிய கட்சித் தலைவர்கள் சென்று மரியாதை செலுத்தி வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அதன்படி பார்க்கும்போது நேற்று மே 18 அன்று கூட பல கட்சி தலைவர்கள் ஒன்று கூடி புரட்சி தாய் சின்னம்மா அவர்களின் தலைமையில் ஒன்று கூடி சில உறுதிமொழிகளை ஏற்றான்னு கூட சொல்லலாம். ஸோ அதன்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து மே 18 நடந்த விஷயங்கள் அனைவருக்கும் தெரியும். அன்று வந்து திமுக ஒரு நாடகம் முன்னாடி ஆடியது. அதை அந்த நாடகத்தின் மூலமாக தமிழ்வாழ் இளைஞர்கள் வந்து அதை நம்பி ஏமாந்து இந்த சம்பவம் அரங்கேறியதுன்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா அன்னைக்கு நடந்தது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, அங்கே ஈழத்தில் வந்து போர் நிறுத்தம்ன்றது ஒன்று கொண்டு வந்துட்டதா அப்போ முன்னாள் முதல்வராக இருந்த திரு கலைஞர் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டாங்க. ஆனால் அவர் வந்து உண்ணாவிரதம் இருந்தார். எப்படி உண்ணாவிரதம் இருந்தார் அப்படின்னா, சாப்பாட்டிற்கு பின் சாப்பாட்டிற்கு முன் அந்த நேரங்கள் இருக்குது இல்லைங்களா, காலை டு மதியம், அதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் அவர் உண்ணாவிரதம் இருந்தார். அந்த நேரம் அதெல்லாம் பார்த்தோம்னா மிக கொடுமையானது. இதெல்லாம் ஒரு நாடகம். அது போலவே அந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் எல்லா மக்களும் போர் நிறுத்தம் என்றவுடன் அந்த பதுங்கு குழியில் இருந்தவர்களும் சரி, பதுங்கி இருந்தவர்களும் சரி, குழந்தைகள், பெரியவர்கள், சிறியவர்கள், பெண்கள், எத்தனையோ பேர் அந்த தமிழர்கள் அனைவரும் வெளியே வந்தார்கள். வெளியே வந்த பொழுது அந்த ஜாலியன் வாலாபாக்கிற்கு விட கொடூரமான ஒரு செயல் அங்கு நடந்தது. நீருக்குள் இருந்து கொத்து குண்டுகளை அள்ளி போட்டார்கள், சுட்டு கொன்றார்கள், அசிங்கப்படுத்தினார்கள். அத்தனையும் நடந்தேறியது அந்த முள்ளிவாய்க்காலில். இதன் விளைவாகத்தான் அதுக்கு ஒரு நினைவேந்தல் போல் வைப்பதற்காக தமிழகத்தில் ஐயா எம்.என். நடராஜன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை கொடுத்து பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அந்த இடத்தில் இப்பொழுது முள்ளிவாய்க்கால் முற்றமாக ஒரு அணையாத ஜோதியாய் எரிந்து கொண்டிருக்கிறது. அதற்காக திரு எம்.என். ஐயா அவர்களை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்துகிறோம்.
கவிஞர்களே, உண்மையிலே ஒரு அருமையான தகவல் இது.
யாரும் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்ச்சியை, அதாவது ஒரு நினைவு சின்னத்தை அமைத்துவிட்டு எம்என் ஐயா அவர்கள் கூட அவரோட அந்த பணி வந்து மிகவும் போற்றுதலுக்குரிய ஒன்று.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வருடம் வருடம் அந்த இடத்திற்கு வந்து மிக முக்கியமான கட்சித் தலைவர் வந்து மரியாதை செலுத்துவது அது இன்னும் சிறப்பாகனு சொல்லலாம். ஸோ அதன்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ AIADMK பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் வந்து கொடநாடு எஸ்டேட்டில் வந்து அம்மாவின் மணிமண்டபம் அமைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து அவங்க இதுவரையும் அந்த 4 வருடம் சிறை தண்டனை அனுபவித்த பிறகு முதல் முறையாக ஏற்கனவே ஒரு முறை சென்றிருக்காங்க. செல்லும்போது எனக்கு அம்மாவோட மணிமண்டபம் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டுறதுக்கு சென்றிருக்காங்க. ஸோ இப்போ மறுபடியும் அந்த அந்த பணிகள் தொடர்பாக தான் மறுபடியும் போகிறாங்க. போகிறதுக்கு அவங்க அனுமதி, அவங்க போகும்போது சில பேட்டிகள் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, இப்போ செய்தியாளர்கள் கேட்குறாங்க, இது மாதிரி நான் வந்து அம்மாவுக்கு மணிமண்டபம் அமைக்கலாம் என்று திட்டமிட்டு அரசுக்கு அனுமதி கேட்டும்போது அரசு அனுமதி வழங்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ஒரு அதை பற்றி தான் பார்க்கணும். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து ஒரு தவறான விஷயம். அவங்க அவங்களோட இடத்துல ஒரு மணிமண்டபம் வைக்கிறதுக்கு இவங்க என்ன குறை சொல்ல முடியும்? இது எதற்கு தடை? இது தேவையற்ற ஒன்று. அவர்கள் செய்கின்ற வேலை, இதற்கு தடை ஏதும் அரசாங்கம் செய்யாமல் மிக விரைவில் அதற்கான ஆவணம் ரெடி பண்ணுவதற்கு தமிழக அரசு ஏற்க வேண்டும் என்பது எனது கருத்து.
கவிஞர்கள் சொல்வது போல் தன்னோட இடத்துல ஆரம்பிக்கிறதுக்கு எதுக்கு பர்மிஷன் கேட்குறாங்க. பட் இருந்தாலும் வந்து முறைப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம் இல்லையா? அரசிடம் அனுமதி பெற்று செய்தால் நாளை பின்ன ஒரு ப்ராப்ளம் பிரச்சனை வந்ததால் வந்து அதுக்காக பார்க்குறாங்களா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுலேயே ஒரு சின்னமாக ஒரு சபதம் விட்டு போயிருக்காங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு போயிருக்காங்க.
என்ன செய்துவிட முடியும்?
ஆமாம்,
மிகப்பெரிய எதிர்ப்புகளுக்கு நடுவிலே முள்ளிவாய்க்கால் முற்றத்தை திறந்து வைத்தவர் ஐயா எம்மன் அவர்கள். அவர்கள் வழியில் வந்தவர் தானே இவரும். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக பயப்பட வேண்டும்? மேலும் ஒருபடி சொல்ல வேண்டும் என்றால் அவர் ஒரு ஆளுமை இரும்பு பெண்ணின் வாரிசாக வந்து கொண்டிருக்கிறார். இதில் என்ன மாற்றங்கள் இருக்கிறது? எல்லாம் ஒன்றுதான். முடிந்தளவு பார்க்கட்டும், மோதி பார்ப்பார்கள்.
கவிஞர்கள் அருமையாக சொன்னார். ஒரு சிறு விளக்கத்தோடு நான் அந்த உரையை முடிச்சுக்கிறேன். There is a difference between king and the king maker அப்படின்னு சொல்லுவாங்க. கிங் வந்து தனியான ஆள் தான், கிங் மேக்கர்ஸ் வந்து சுற்றி இருக்கு. கிங் மேக்கர்ஸ்னால தான் கிங். அதே போல தான் Jayalalithaa அம்மையார் அவர்களுக்கு that's is a king, but king makers யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அம்மையார் திரும்ப சின்னம்மா அவர்களுடைய குடும்பம் மட்டும்தான் கிங் மேக்கர்ஸாக இருந்து அவங்க ஒரு ஆளாக உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். 40 வருடம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களோட நண்பராக இருந்த சின்னம்மா அவர்கள் எடுக்கும் எந்த முடிவும் சரியானதாக இருக்கும். என்ன நடக்கும் என்று போக போக பார்ப்போம்.
கண்டிப்பாக அவர்களது இந்த முயற்சிக்கு எனது வாழ்த்துக்கள்.
நன்றி.
என்று போல் என்றும் அவர்கள் கர்ச்சித்த சிங்கமாகவே வாழட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.